ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Aattu Eeral Gravy எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு சின்னதாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வாங்க இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். என்கிட்ட வந்து தனியாந்தூள் இல்லாததுனால நான் வந்து தனியாவும் இதுலேயே போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வந்து பட்டை லவங்கம் ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கூட இதில் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுக்கிட்டோம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெப்பர். க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஈரல் இதில் சேர்த்துக்கலாம். நான் சப்பாத்திக்கு கிரேவி வேணுன்றதுனால நான் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இதில் கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா குழம்பு மாதிரி கிடைக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இதில் நான் கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறேன். இது வெறும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஸ்மெல்லுக்காக போடுறேன். பட்டர்ஃப்ளை மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் இது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். இது ஒரு 5லேருந்து 6 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி பார்க்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு கூட சேர்த்திக்கலாம். இவ்வளோதான். பாருங்கள், தாளித்து விட்டாச்சு. இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம டேஸ்டியான ஆட்டுக்கால் ஈரல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 6 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம ஈரல் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.